அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல மசாலா பொடி எதுவும் சேர்க்காம, சாம்பார் பொடி சேர்க்காம தேங்காய் சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சு சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அந்த சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம் ஒரு 2 தடவை. இப்போ பருப்பை 2 தடவை கழுவி கீழே ஊற்றியாச்சு. அது கூடயே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு 4 தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி பருப்போட சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பருப்பு வேகிறதுக்குள்ளே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. புளி அதிகம் சேர்த்துறாதீங்க, சாம்பார் டேஸ்ட்டே மாறிடும். புளியை ஊற வச்சுட்டு காயெல்லாம் நறுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ஒரு செம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 150 கிராம் பீன்ஸு சேர்த்துக்கோங்க. 150 கிராம் கேரட் சேர்த்துக்கோங்க. 2 முருங்கைக்காயை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடயே கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ கலந்து விட்டு காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகிறதுக்குள்ளே இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதில் மிளகாத்தூளோ சாம்பார் பொடியோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சீரகம் வெறும் மிளகா தேங்காய் சேர்த்தாலே இந்த சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 2 தேங்காய் பத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சி, தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் காய் நல்லா வெந்துருச்சு. இது கூட பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஆவியெல்லாம் அடங்கிருச்சு. திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்குது. தக்காளியெல்லாம் நல்லா நசுக்கி விட்டுட்டு இப்போ காய் கூடயே பருப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த காய் பருப்பு கூடயே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி வடிகட்டிட்டு அந்த சாம்பாரோட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இன்னும் நல்லா கொதி வரட்டும். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிச்சாச்சு. சாம்பாரோடு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். மசாலா பொடி எதுவுமே சேர்க்காம, சாம்பார் பொடி எதுவும் சேர்க்காம அரைச்சி வச்ச சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal channel subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.